Hare Krishna. இந்த வீடியோவில் நம்ம பாகவதத்தில் என்ன சொல்லியிருக்கு சுருக்கமாக பாகவதம் பதினெட்டாயிரம் ஸ்லோகத்தையும் நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன தெரிய வரும் அப்படிங்கிறத இந்த நாலு ஸ்லோகம், அதாவது சதுஸ்லோகி அப்படிங்கிற இந்த நாலு ஸ்லோகமும் உங்களுக்கு புரிய வச்சிடும். ஸோ நீங்கள் இந்த நாலு ஸ்லோகத்தையாவது தயவுசெய்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். நான் அர்த்தத்தோடு தான் சொல்லுவேன். முழு வீடியோவையும் தயவுசெய்து பாருங்கள். அகம் ஏவாசமேவாக்ரே நான் யத் யத் சதசத் பரம் பஷ்சாதகம் யதேதச்ச யோ வசிஷ்யேத சோஸ்ம்யகம். இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தத்தை பார்ப்போம். அகம் நான், ஏவாசம் ஏவாக்ரே நான் மட்டுமே இருந்தேன். எப்போ? ஆதி காலத்தில். அக்ரே அதாவது அக்ரேனா ஆதி காலத்தில், இன் the beginning நான் மட்டும்தான் இருந்தேன். நான் யத் யத் சத் அசத் பரம். சத் அசத் அதாவது சத் அசத். சத் அப்படின்னா வந்து உண்மையான. எது உண்மை? பிரம்மன், பகவான் அல்லது பரமாத்மா, இதுதான் உண்மை. அசத்துனா உண்மையற்றது. இப்போ வந்து நம்ம இந்த லோகத்தில் வந்து மற்ற விஷயங்களை பகவானை மறந்து எதெல்லாம் நம்ம செய்கிறோமோ அதெல்லாம் அசத் காரியங்கள். பகவானை நினச்சி பகவானே நினச்சிண்டு எதை செஞ்சாலும் அதுக்கு பேர் சத் காரியங்கள், அதாவது வேலைகள். ஸோ இதுதான் இந்த சத் அசத் இதெல்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடியே பகவான் இருந்தாராம். இதில் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, சத் அசத்துன்னு நம்ம இப்படி பாகமாக ரெண்டுத்தையும் பிரிக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் இந்த பிரிவினைக்கெல்லாம் முன்னாடியிலேருந்தே அவர் இருக்காராம், அதாவது ஆதி காலத்துலேருந்தே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். பஷ்சாத் அகம் யதே தச்ச, அகம் நான், யதே தச்ச எதெல்லாம் இப்போ உருவாகி இருக்கோ, எதெல்லாம் உங்களுக்கு தெரியறதோ கண்ணுக்கு, அதெல்லாம் நானே. யோ வசிஷ்யேத சோஸ்மியகம். யோ வசிஷ்யேத எதெல்லாம் மிஞ்சி இருக்கோ, அதாவது பிரளயத்துக்கு அப்புறம் எதெல்லாம் பாக்கி இருக்கோ, சோஸ்மியகம் அதுவும் நானே. உங்கள் கண்ணுக்கு தெரியறதும் நானே. இப்போ எதெல்லாம் படைக்கப்பட்டிருக்கோ அதெல்லாம் நானே. எதெல்லாம் பிரளயத்துக்கு அப்புறம் மிஞ்சி இருக்கோ அதுவும் நானே. எதெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி இருந்ததோ அதுவும் நானே. சுருக்கமாக எல்லாமே அவர்தாங்கிறார். ஆதியும் நானே அந்தமும் நானே அப்படிங்கிறார். இப்போ இவர் எல்லாம் நானே அப்படிங்கிறாரே, உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். அதாவது பகவான் இல்லை அப்படின்னா அந்த பொருளுக்கு ஒரு உருவமே கொடுக்க முடியாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ எதுலேயுமே பகவான் இல்லைன்னா அந்த பொருள் வந்து உருவம் இல்லாததாயிடும், புரியுறதா? ஸோ இப்போ வந்து இப்போ ஒரு டேபிளே எடுத்துட்டா அந்த டேபிளுக்கு ஒரு உருவம் இருக்குன்னா அதில் பகவான் இருக்கார். அதில் ஏதோ ஒரு உருவம் இருக்கு அப்படின்னாலே வந்து பகவான் இருக்கார். எல்லாத்துலேயும் பகவான் இருக்காருன்னு நம்ம சொல்கிறோம்ல, பகவான் is omni present, எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு இருக்கார் அப்படின்னு ஏன் சொல்கிறோன்னா, எல் எல்லா பொருட்களும் இப்போ டேபிள்னால் அதுக்கு ஒரு நாலு கால் இருக்குது, சேர்னால் ஒரு நாலு கால் இருக்குது, மரம்னா இப்படி இருக்குது, இலைதழைகள்லாம் இருக்குது. இப்போ ஒரு கட்டடமே எடுத்துட்டா அதில் வந்து செங்கல் இதெல்லாம் வச்சு இதெல்லாம் உங்களால் உருவாக்கவே முடியாது. எந்த பொருளை பகவான் இல்லையோ அந்த பொருளை ஃபஸ்ட்டு உங்களால் செய்ய முடியாது, உருவாக்க முடியாது. அதான் அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், பரம்பொருள் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சி இருக்குது. அப்போ தான் அந்த பொருளுக்கு நம்ம உருவம் கொடுக்க முடியும். இதுதான் தத்துவம். இந்த ஸ்லோகத்தில் நிறையா விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம், பட் நமக்கு வீடியோ ரொம்ப லாங்காக போக வேண்டாம்னு பார்க்குறேன். நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கு போயிடுவோம். ரித்தேர்த்தம் யத் பிரதீயேத நா பிரதீயேத சாத்மனி தத் வித்யாதாத்மனோ மாயாம் யதா பாசோ யதா தமஹ. இந்த ஸ்லோகத்தில் பகவான் என்ன சொல்கிறாருன்னா, மாயைனா என்ன அப்படிங்கிறார். மாயைனா பகவானோ பகவானுக்கு சம்மந்தம் இல்லாமல் எந்த காரியம் பண்ணினாலும் அது மாயை. அந்த மாயை கூட என்னோட சக்தி தான் அப்படிங்கிறார். அதாவது ஒரு இப்போ கயிறு இருக்குது, இருட்டில் நீங்கள் ஒரு கயத்தை பார்த்துட்டு அதை பாம்புன்னு நினச்சிங்க இல்லையா, அந்த பாம்புன்னு நீங்கள் நினைக்கிறது வந்து மாயை. அந்த நேரத்தில் அது உங்களுக்கு உண்மை மாதிரி தெரியறது இல்லையா, அந்த உண்மை மாதிரி தெரியறது தான் மாயை. எது உண்மை எது சத்து அப்படின்னா வந்து அந்த கயிறு தான் வந்து உண்மை. பட் உங்களுக்கு அந்த நேரத்தில் அது பாம்பு வந்து உண்மை மாதிரி தெரியும். இப்போ நம்ம தூங்கும்போது கனவு காணுவோம் இல்லையா, அந்த கனவு கூட உங்களுக்கு உண்மையாக தெரியும். பட் அது உண்மை கிடையாது இல்லையா. அந்த உண்மையற்ற தன்மை தான் மாயை. அது கூட என்னுடைய சக்தி தான் அப்படிங்கிறார். ரித்தேர்த்தம் அர்த்தம்னா ஏதாவது ஒரு பொருளோ இல்லை ஒரு விஷயமோ பகவானுடைய தொடர்பு இல்லாத விஷயம். அதாவது ந பிரதீயேத்த சாத்மனி ச ஆத்மனி, அதாவது ஆத்மனினா இன் ரிலேஷன் டு மீ, எனக்கு சம்பந்தம் இல்லாத எந்த விஷயமா இருந்தாலும் ஆத்மனோ மாயாம், அதுதான் என்னுடைய மாயை அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கணும். யதாபாசோ யதா தமக, தமகனா வந்து டார்க்னஸ் ஆர் தமோகுணம் அப்படிங்கிறோம் இல்லையா, அதாவது முட்டாள்தனம், அதாவது பகவானுக்கு சம்மந்தம் இல்லாமல் எதை நம்ம செய்கிறோமோ நம்ம ஒரு மாயைங்கிற இருட்டில் இருக்கோம். தமகனா இருட்டில் இருக்கோம், முட்டாள்தனமான வேலையை செஞ்சுன்னு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறார். இந்த மாயையை தான் பகவான் என்ன சொல்கிறாரு, அவருடைய இல்லூஷரி எனர்ஜி, அந்த மாயை கூட அவருடைய சக்தி தான் அப்படிங்கிறார். எல்லாமே அவர் தாங்கும்போது அந்த மாயை கூட அவருடைய சக்தியாக தானே இருக்க முடியும். சரி, நம்ம இப்போ அடுத்த ஸ்லோகத்துக்கு போவோம். மூன்றாவது ஸ்லோகம். யதா மகாந்தி பூதானி பூதேஷு சாவச்சேஷ்வனு பிரவிஷ்டான்ய பிரவிஷ்டானி ததா தேஷு ந தேஷ்வஹம். பூத்தானி, மகாபூத்தானி அப்படின்னா வந்து பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்கள் என்னென்ன? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களும் பிரபஞ்சத்துக்குள்ள நுழைஞ்சுதான். பிரவிஷ்டான்ய பிரவிஷ்டானி, அதாவது அது நுழையாமலும் இருக்கான், நுழைஞ்சுது நுழையாமலும் இருக்கு. அதாவது ஃபஸ்ட்டு பிரபஞ்சம்னு ஒன்று வேணும், பிரபஞ்சத்தை உருவாக்கிட்டு அப்புறம் இந்த பஞ்சபூதங்களும் நுழைஞ்சுது அப்படிங்கிறது. அதே சமயம் ந பிரவிஷ்டானி பிரவிஷ்டான்ய பிரவிஷ்டானி, அது என்னது நுழையாமலும் இருக்குது அப்படின்னா, நுழையாமல் இருக்குன்னா அந்த பஞ்சபூதங்கள் இருந்தது, ஏற்கனவே இருந்ததுனால தான் அது வந்து நுழைக்கப்பட்டு இருக்குது இந்த காஸ்மாஸ், அதாவது இந்த பிரபஞ்சத்தில். அதே மாதிரி தான் பகவானும் ததா, ததானா அதே மாதிரி தேஷூன தேஷ்வகம், நானும் எல்லாத்துலேயும் இருக்கேன் இல்லாமலையும் இருக்கேன் அப்படிங்கிறார் பகவான். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு பகவத்கீதையில் ஒரு ஸ்லோகத்தில் பகவான் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து முத்து மாலையில் இருக்கிற நூல் மாதிரி. இப்போ அந்த நூல் இல்லைன்னா அது வந்து மாலையாக இருக்காது. நூல் இருந்தால் தான் வந்து ஒரு ஒரு முத்தாக உள்ளே கோர்த்து அது ஒரு மாலையாக இருக்கும். அது மாதிரி தான் அவர் இருக்காராம், எல்லாத்துலேயும் இல்லாமலேயும் இருக்காராம். அப்படி தான் இதில் சொல்கிறார். ஏதாவதேவ ஜிக்ஞாஸ்யம் தத்வ ஜிக்ஞாசுனாத்மனஹ அன்வய வியதிரேகாப்யாம் யத் ஸ்யாத் சர்வத்ர சர்வதா ஏதாவதேவ ஜிக்ஞாஸ்யம். ஜிக்ஞாஸ்யம் அப்படின்னா வந்து பரிசோதனை அல்லது நமக்குள்ளேயே சில கேள்விகள் இருக்கும் இல்லையா, அந்த கேள்வியை நம்ம கேட்கணும். என்ன, நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம், நமக்கு முன்னாடி யார் இருந்தா, இதெல்லாம் தான் வந்து ஜிக்ஞாசியம். இதை வந்து எல்லாரும் எல்லாருமே யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறோமோ அவங்க எல்லாரும் ஸ்டூடெண்ட்ஸ் தான். சாகிற வரைக்கும் நம்மெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ அதை தான் பகவான் இதில் என்ன சொல்கிறார், ஜிக்ஞாசுநாத்மனக. ஜிக்ஞாசுநாத்மனகனா ஸ்டூடெண்ட். அதாவது எல்லாருமே வந்து தினம் தினம் எதையாவது கற்றுக்கிறோம் இல்லையா, பட் எதை முக்கியமாக நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா வந்து இந்த அறிவு, பகவான் யார், நாம் எங்கேருந்து வந்திருக்கோம், இந்த அறிவு, இந்த இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்லோகம் வரைக்குமாவது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, முப்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம், அதாவது மூன்றாவது சதுஷ்லோகி ஸ்லோகத்தில் ஏதாவது அது வரைக்குமாவது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து பகவான் சொல்கிறார். ஆத்மானா என்ன, ஆத்மா எங்கேருந்து வந்தது அப்படின்னு எல்லாரும் எல்லா சூழ் எந்த சாக்கும் சொல்லாமல் சர்வத்திர சர்வதா, சர்வதானா எல்லா சுச்சுவேஷன்ஸ்லேயுமே நீங்கள் கால நேரம் பார்க்காம இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இந்த மனித பிறவி கொடுக்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். ஒன்று நீங்கள் டைரக்டாவோ இல்லை இன்டைரக்டாவோ எப்படியாவது அன்வய வியவதி ரேகாபியாம். ஸோ அன்வயனா வந்து டைரக்டாக குருவை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வியதிரேகாபியாம் அப்படின்னா வந்து இன்டைரக்டாக, இன்டைரக்டானா எப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். அதுதான் வந்து ஞான யோகம். உங்களை நீங்களே கண்ணை மூடி தியானத்தில் உட்காந்து கலியுகத்தில் அது கஷ்டம். ஸோ ஒன்று குருவை கேட்கணும். குரு இல்லை அப்படின்னா பகவானே குருவாக நினச்சி புஸ்தகத்தை படித்து தெரிஞ்சுக்கணும். எது மாதிரி புஸ்தகம்னா இது மாதிரி ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதையை படித்து ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ பகவான் தெளிவாக சொல்லிட்டார், மனிதனாக பிறந்திருக்கிற ஒவ்வொருவனும் இந்த ஜிக்ஞாசம் இருக்கணுமா. பிறந்தோம் சாப்பிட்டோம் இறந்தோம் அப்படின்னு இல்லாமல் நம்மளுக்கு இந்த தேடுதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். பகவானை பற்றின ஞானத்தை வளர்த்துக்கிறது, பகவான் யார், எங்கிருந்து நாம் வந்தோம் அப்படிங்கிற ஞானம் கண்டிப்பாக அந்த ஒரு தேடுதல் இருக்கணுமா. அந்த தேடுதல் இல்லைன்னா நம்ம வேஸ்ட் அப்படிங்கிறார் பகவான். அதுதான் இந்த ஸ்லோகத்தோட கடைசி, சதுஷ்லோக்கியோட கடைசி ஸ்லோகத்தில் ஜிக்ஞாசுனா, அதாவது ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டும் என்ன பண்ணணும்? பகவானை பற்றின அறிவை வளர்த்துக்கணும். அதுக்கான பசி வேணும். பசிச்சா நம்ம சாப்பிடுவோம் இல்லையா? பட் இந்த ஞான பசி இருக்கணுங்கிறார். ஸோ ஞான பசி இல்லை அப்படின்னா வந்து பகவானை நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Hare Krishna.